Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மசாலா வேர்க்கடலை. இதை நம்ம பீச்சில் போய் தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணி சாப்பிட்லாம். நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோன்னா கொஞ்சமாக டிஃபன் பாக்ஸில் நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுனா கூட கஷ்டப்படுவாங்க. ஈவினிங்கில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வெளியே போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதோட நம்ம வீட்லேயே வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். நான் இதுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன். வேர்க்கடலை வந்து இது நான் பச்சை வேர்க்கடலை தான். இது வந்து நான் உரித்து எடுத்திருக்கேன். நான் தோல் உரித்து எடுத்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், சாட் மசாலா, வெறும் மிளகாத்தூள், கேரட்டு, எலுமிச்சைப்பழம், கொத்தமல்லி, உப்பு, பச்சை மிளகா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் நம்மளுக்கு போடணும். நல்லா வந்து நல்லா பாயில் பண்ணி தான் வச்சுருக்கேன். இந்த வேர்க்கடலை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இதுக்கு தேவையான கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அடுப்பு ஃபுல்லே வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் வேக விடுங்க. நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் இருந்தால் போதும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு போதுமானது தான். நான் அடுப்பு அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இதை நல்லா வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். இது நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இது கூட வந்து வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், கேரட்டு, தக்காளி நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. தக்காளிலாம் சும்மா போட்டு பாதி இருந்தால் போதும், ரொம்பலாம் போடக்கூடாது. சாட் மசாலா ஒரு அரை ஸ்பூன், வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான், ரொம்ப பெரிய ஸ்பூன் கிடையாது. ஒரு ஹாஃப் லெமன். இதுக்கு தேவையானது கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி, அவ்வளோதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். என் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே இது கொடுத்தோன்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மசாலா வேர்க்கடலை ரெடி. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.